என்னடி?
எங்க அக்கா போடவே விட மாட்டேங்கிறாங்க பாரு, நோண்டிக்கிட்டே இருக்கு. ஏதாவது பண்ணி அதை சைலண்டா உட்கார வை. ஏதாச்சும் பண்ணு. இந்த பால் என்னால வச்சுக்கிட்டு போட முடியல.
என்ன பண்ணுது? அது பாட்டு கம்முன்னு தூங்குது. நல்ல
கால் ஆல்ரெடி காந்து போட்டுட்டு இருக்கிறோம், கால் வலிக்குது. கால் பாரு எப்படி வச்சுட்டு இருக்கிறேன் பாரு. எவ்வளோ நேரம் இப்படியே வச்சுன்னு இருக்க முடியும் இந்த பையனை, இந்த குட்டி பையனை வச்சுக்கிட்டு? ஆ? பாச்சமா ஏதாவது பண்ணுந்தா உங்ககிட்டே ஒப்படைக்கிறேன் இந்த.
வாடா, வந்துடுறி வந்துடுறி. குழந்தை எப்படி விளையாடுது பாருங்க. அவள் வந்து எதனா பண்ணுன்னு கொடுத்தாளா, எனக்கு வேறு படிக்கிறதுக்கு வேலை இருக்குதா, சரின்னு உடனே என்ன பண்ணேன், டக்குன்னு எடுத்து அதுக்கு ஒரு கேமை போட்டு வச்சேன் பாருங்க. அது பாட்டுக்கு குனிஞ்சிட்டு இருந்துச்சு. எனக்கும் புரியுது, அது வந்து பாவம் கண்ணு கெட்டு போய்டும்ன்ட்டு. ஆனால் கொஞ்ச நேரம் நான் வந்து சத்தியமாக வந்து அது விளையாடாது, இது வந்து இந்தியன் பூனை, இது வந்து ஒரிஜினல் எலி கூட விளையாடும், அதெல்லாம் இந்த ஃபோன்லலாம் விளையாடாதுன்னு நினச்சி தான் நான் வச்சேன் நம்பிக்கையாக. அது என்னடான்னா அநியாயத்துக்கு விளையாடுது. நடுவில் ஆடு வேறு போட்டாங்க. அது ஒன்று ஆடை வித்தியாசமாக பார்க்குது, என்னடா ஆடு வேறு போட்டாங்களேன்ட்டு. அப்புறமா அவ்வளோ நேரம் அது பாட்டுக்கு விளையாடினே இருந்தது. அவள் ஆறி போட்டு முடிச்சிட்டா அதுக்குள்ளே.